ஃபுல்லாக வந்து வெள்ளம் பாருங்க, அப்படியே நிறைஞ்சு போச்சு. கரையெல்லாம் தாண்டி பூங்காண்டுக்கு நட்ட கல்லுகள் வச்ச கல்லுகள்லாம் தாண்டி ஏறிட்டுது. இப்படியே பார்த்தோம்னா ஃபுல்லாக வெள்ளம் அடிச்சு பெய்து கொண்டு இருக்குது. மழை வந்து கொட்டு கொட்டுன்னு கொட்டி கொண்டே இருக்குது. ஒரு ஒழுங்கையை பார்த்தா அப்படியே ஃபுல்லாக வந்து வெள்ளம் தான் பாருங்க. அப்படியே அங்கால ஃபுல்லாகவே வெள்ளம் பாருங்க. உங்களை போட்டு காட்டுறேன், 3x போட்டு காட்டுறேன். பிறகு ஒரு சுழட்டு ஒன்று சுழட்டி பிடிக்கும் மழை, அப்படியே சும்மா பேத்தனமாக வெள்ளம் இருக்கு. அப்பா மழை கொட்டுது. இங்கே முன்னுக்கு புல்லு கட்டையெல்லாம் போகுது. அப்பா என்ன வெள்ளம்! நீங்கள் வீடியோவில் தொடர்ந்து பார்த்து கொண்டிருப்பீங்க. இந்த இதில் இருக்கிற வயல்கார விதைச்சிருந்தா என்ன நிலைமை என்ன? ஒவ்வொரு முறையும் இதே பிரச்சனையாக தான் இருக்கு. நெல்லெல்லாம் வெள்ளத்துக்கு மேலால் உயரமாக தான் நிற்கிது. உயர்ந்திருக்கிறதுல எங்களுக்கு ஏதோ கரையா சும்மா தட்டி கொண்டு வெள்ளம் நிற்கிற மாதிரி தெரியுது. இப்போ இதுக்காக எனக்கு ஆழம் தெரியாமல் காலை வச்சுட்டு இங்கே பாருங்க. அதில் வந்து இந்த மரம் இருக்குல்ல, அந்த மரத்தடியில் ஒரு குளம் இருக்குது. அப்படியே அதுலேருந்து அப்படியே தண்ணிங்கால அப்படியே வருது பாருங்க. இந்த வாய்க்காலத்தில் மதம் ஒன்று இருக்குது. இப்போ அந்த ரோட்டில் அந்த உயர்த்தினோடனே வெள்ளங்களோட கஷ்டப்படும். வெள்ளங்கள் வந்து ஓடாது அதுகளுக்கால. இப்போ அந்த இந்த பிரச்சனையால கூட அந்த குடிமனைகளுக்கெல்லாம் போடுறது இருக்குது. அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இந்த காணொலிக்கான எங்கே நிற்கிறோம்டா, எங்களை விட்டு தான் நிற்கிறோம். என்னென்றால் இப்போ வந்து நாங்கள் என்ன காணொலி இன்றைக்கு பார்க்க போறோம்டா, ஒன்றும் இல்லை, மழை தான் பார்க்க போகிறோம். அதாவது வந்து இன்றைக்கு வந்து 21ஆம் தேதி வந்து வியாழக்கிழமை. மழை வந்து தொடங்கின முதல்ல விடியலேருந்து சும்மா மப்பா இருந்தது, பெய்து கொண்டு இருந்தது. பிறகு வந்து ஒரு 11 கால் அப்படி இருக்கு தொடங்கிச்சு. அது பிறகு மழை அப்படியே கொட்டு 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 கொட்டி கொண்டே இருக்குது மழை. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கும் நாளைக்கும் மழை என்ன தான் சொல்லியிருந்தேன். ஏன்னா முதல்ல சொல்லியிருந்தேன் 20ஆம் தேதியெல்லாம் யாழ்ப்பாண சூறாவளி அபாயம் இருக்குது அப்படிலாம் சொல்லியிருந்தவ. இப்போ மேரி காலம் தானே மழை கொட்டத்துல என்ன தெரியும், வெள்ள பெருக்கு போகிற அளவுக்கு சில நேரம் எல்லாம் கொட்டி தண்டு. சில நேரம் கொஞ்சம் கொஞ்சமாக பெய்து கொண்டு இருக்கும், வெள்ளம் பெறாது. ஆனால் சில நேரம் ஒரு மணி நேரத்துல எல்லாம் கொட்டி தீர்த்துட்டு போயிடும். இப்போ நான் பேய் கொட்டு கொட்டுது மழை. வெளியில பார்த்தீங்கன்னா ஒரு சத்தம் கேட்கும், மைக்கில் வந்து இறையிற சத்தம் கேட்கும். நான் அப்படியே நாங்கள் சுற்றி பார்க்க போகிறோம். இப்போ எங்கே வீட்டையும் சுற்றி பார்த்து கொண்டு அப்படியே வந்து நாங்கள் இறங்கி அங்கால வயல் பக்கம் எல்லாம் போக போகிறோம். ஒழுங்கை எல்லாம் பார்த்து கொண்டு போக போகிறோம். என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்து கொண்டு போக போகிறோம். நிறைய இடங்கள் இப்படி தான் இருக்க போது எனக்கு தெரிஞ்ச அநேகமாக வெள்ள அபாயங்கள்லாம் ஏற்படுற இதுகள் இருக்கலாம். சில இடங்கள் அந்த பள்ளமான இடங்கள் அந்த இடங்கள் எல்லாம் வெள்ள அபாயம் ஏற்படுற இதுகள் இருக்கலாம். அங்கே இருக்கிறாங்க கொஞ்சம் அவதானமா இருக்கும். இப்போ வந்து சப்போர்ட் எல்லாம் பண்ணி கொள்ளணும். இப்போ இடம் மாற்றி வர, ஸ்கூலோட இடம் மாற்றி வர அப்படிலாம் இருக்கு. குறிப்பாக வந்து கிளிநொச்சி, முல்லைத்தீவு அந்த பிரதேசம் தான் கூட வர்றது, அந்த வெள்ள இதுகள் கூட வர்றது. அதை விட இங்கே முந்தியெல்லாம் வந்து சங்கானை அதெல்லாம் வெள்ள இதுகள் எல்லாம் வந்துருந்தது. வந்து எல்லாம் இடம்பெயர்ந்து எல்லாம் இதாக இருக்கும். சரியான ஒரு கஷ்டமா இருக்கும் இடம்பெயர்ந்து போறேன்டா. சாப்பாடுகள் கஷ்டமா இருக்கும், உடுப்புகள் கஷ்டமா இருக்கும், இருக்கிற இடங்கள் வசதிகள் கஷ்டமா இருக்கும், சரியான கஷ்டமா இருக்கும். அதுக்கெல்லாம் ஒரு இதாக இருக்கும். இந்த எங்களுக்கே இப்போ வீட்டை வந்து பார்த்தா பயமா தான் இருக்கு. இரவு ஃபுல்லாக மழை பெய்யுதுன்னா வெள்ளம் ஏறிடும் ஒரு பயமா தான் இருக்குது. ஓகே, இப்போ என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்துக்கொள்ள போகிறோம். நிறைய பேர் காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணா பார்க்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, நாங்கள் இப்போ காணிக்க போவோம். சரி, ஓகே, இப்போ வந்து ஒரு குடியொன்று எடுத்தாச்சு. குடியொன்னோடு இப்போ வந்து நடந்து தான் போக போகிறோம். வேண்டாம், இப்போ வந்து இதுக்கு வந்து நாங்கள் இதில் போயிடலாம், பைக்லேயோ சைக்கிள்லையோ போயிடலாம். அது இப்படி பார்த்தோம்னா வீட்டுக்கு முன் வாசல் இங்கே பார்த்தீங்கன்னா வீடு, அப்படியே வீட்டுக்கு முன்பக்கம் பார்த்தோம் என்றால் ஃபுல்லாக வந்து வெள்ளத்தான நிரம்பிட்டுது. இப்போ நான் அப்படி நான் கீழே இறங்க போகிறேன்.
இறங்குற பாதை பைக் ஏற்றுறதுக்கு போட்டது. இதுக்குள்ள இறங்கி பார்ப்போம். இது ஒரு நடப்பாதைக்கு ஒரு கல் ஒன்று போட்டது. இந்த காலை பார்த்தோம்னா கால் பாதம் வைக்கணும். ஏன்னா இதை வந்து நான் கல்லு கணிக்கிறேன். கொஞ்சம் பள்ளத்துக்கு இறங்கினேன்னா இன்னும் கொஞ்சம் வெள்ளம் வந்து கூடி கொண்டு போகும். பாருங்க, பள்ளத்துக்கு இறங்குறங்க வெள்ளம் கூடி கொண்டு போகுது. இப்போ இது பார்த்தோம்னா வீடு முன்பக்கம் இதால் போய் தான் நாங்கள் அங்கால கேட்டுக்கு போய் கொள்ளணும். ஃபுல்லாக வந்து வெள்ளம் பாருங்க அப்படியே நிறைஞ்சு போச்சு. கரையெல்லாம் தாண்டி பூங்காண்டுக்கு நட்ட கல்லுகள் வச்ச கல்லுகள்லாம் தாண்டி ஏறிட்டுது. இப்படியே பார்த்தோம்னா ஃபுல்லாக வெள்ளம் அடிச்சு பெய்து கொண்டு இருக்குது. மழை வந்து கொட்டு கொட்டுன்னு கொட்டி கொண்டே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 11 ஹால் இருக்கும் தொடங்கினது, கொட்ட தொடங்கினது அப்படியே கொட்டி கொண்டே இருக்குது. அப்படி நாங்கள் பார்த்தோம் என்றால் இங்காளி பக்கம் போய் பார்க்குறோம், வீட்டு பக்கம் ஃபுல்லாக போய் பார்க்குறோம். மெது மெதுவாக தான் நடக்கிறேன். ஏன் நடக்கிறேன்? மெது மெதுவாக அவ்வளோத்துக்கு வந்து வழுக்கல்கள் கீழே அதெல்லாம் பாசிகள் எல்லாம் பிடிச்சி வழுக்கல் நிலம் முழுக்க அப்படி தான் போய் கிடக்குது. இதை பார்த்தோம்னா ஃபுல்லாக வளவு ஃபுல்லாக வெள்ளம் தான். அங்கால இங்கால எல்லா பக்கமும் வெள்ளம் தான். அப்படியே வெள்ளத்தால நாலு பக்கமும் சுற்றி போய் ஒரு தீவு மாதிரி கிடக்கு. வீடு வந்து ஒரு தீவு மாதிரி. பாருங்க, இங்கால ஃபுல்லாக வெள்ளம், அங்கால வெள்ளம், எல்லா பக்கமும் வெள்ளம். இதுக்கெல்லாம் சும்மா வழுக்கல்கள். நான் உங்களை காட்டி கொண்டு போறேன். உங்களுக்கு பின்பக்கம் எல்லாம் வெள்ளம் மூடிட்டுது. நான் உங்களை அப்படியே மெதுவாக காட்டுறேன். நிறைய பேர் வீடுகள் இப்படிதான் இருக்கு. எனக்கு தெரிஞ்ச இப்போ இன்னும் வெள்ளம் மழை பெய்ய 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 வெள்ளம் கூடிக்கொண்டு தான் இருக்குது. ஓடுறது வந்து சரியான குறைவா இருக்குது வெள்ளம். இப்போ அந்த பள்ளத்தை நோக்கி ஓடுறதெல்லாம் சரியான குறைவா இருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா இங்கே இந்த பக்கம் எல்லாம் ஃபுல்லாக வெள்ளம். இதில் வந்து வீடு பின் கதவுல இருந்து அப்படியே போகிறதுக்கு பாத்ரூம் போகிறதுக்கு கல் அடுக்கி இருக்குது. அங்காலெல்லாம் ஃபுல்லாக வெள்ளம் நிறைஞ்சிட்டுது. இப்போ இதான் இப்போ தற்சமயம் இங்கே நிலைமையா இருக்குது. அவ்வளோத்துக்கு வெள்ளம் வந்து சும்மா கொட்டி தள்ளுது. மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. நாளைக்கும் மழை இருக்குன்னு சொல்லியிருந்தவ. இப்போ நாளைக்கும் மழை இருந்தா எனக்கு என்ன தெரியல எப்படி என்று. இப்போ இங்கே வந்து அரவாசி கிட்ட ஏறி கொண்டு வந்துட்டு, இந்த காட்டுல அரவாசி கிட்ட ஏறி கொண்டு வந்துடுது. இன்னும் மழை பெய்ய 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 எவ்வளவுக்கு வெள்ளம் ஏற போதோ என்னவோ தெரியாது. அம்மா வந்து மிளகா கண்டெல்லாம் வச்சு இந்த வாச வாளிக்க அதெல்லாம் அப்படியே ஃபுல்லாக வெள்ளத்துக்கெல்லாம் சாஞ்சு கொண்டு போகுது. மழைக்கெல்லாம் சாஞ்சு கொண்டு போகுது. ஃபுல்லாக வந்து வெள்ளம் நிறைஞ்சிடுது. இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம்னா அப்படியே நடந்து வெளியில போய் பார்க்க போகிறோம். ரோட்டுகளுக்கு போய் அங்கால நிலைமைகள் என்ன மாதிரி இருக்கு அந்த இதுகளை நாங்களுக்கா பார்த்து கொள்ள போகிறோம். சில ரோட்டுகள் எல்லாம் ஃபுல்லாக மூழ்கி இருக்கும் வெள்ளத்தில், அதெல்லாம் சும்மா பார்த்து கொள்ள போகிறோம். பக்கத்தில் வந்து ஒழுங்கைக்காக தான் போக போகிறோம். அதாவது வந்து புரட்டிப்பண்ணம்மன் கோயில். நான் வந்து முந்தி வட்டுக்கோட்டை வீடியோக்கு காட்டியிருப்பேன். புரட்டிப்பண்ணம்மன் கோயில் அந்த இதுக்காக தான் போக போகிறோம். இப்போ வந்து நான் நீந்தி தான் போகிறேன். முந்தைய கப்பல் எல்லாம் செய்து விட்டுருந்தேன் நான். அப்போ அப்படி பரவாயில்ல போல. ஒரே நாளில் சும்மா வெள்ளம் பிரித்து கொண்டு வந்துடுது. என்னென்றாலும் இப்போ கூட இங்கே வெள்ளம்ன்றதுக்கான ரோட்டு வெள்ளம் எல்லாம் அப்படியே உள்ளே வரும். இதில் பார்த்தீங்கன்னா இதான் ஒழுங்கு. ஒழுங்கே இருந்து பாருங்க, ஒழுங்கா ஃபுல்லாக நிறைஞ்சு போச்சு. அங்கே இருக்கிற ரோட்டு வெள்ளம் முழுக்க இங்கே தான் வந்து நிற்கிது. ஃபுல்லாக அப்படியே நிறைஞ்சு போச்சு. இங்காளி பக்க வீட்டு வெள்ளம், அங்காளி வெள்ளம், எல்லா வெள்ளமும் இங்கே தான் நிறைஞ்சு கிடக்குது. இதெல்லாம் மண் கொட்டினது. ஒழுங்கைக்கெல்லாம் ஏற்கனவே பள்ளமாக இருந்து மண் கொட்டி தான் இருந்தது. ஆனால் அதுக்கு பிறகும் அதுங்க முழு வெள்ளம் அங்கேருந்து ஓடி ஓடி வேற அங்கே இந்த ரோட்டும் பார்க்க இது வந்து சரியான பள்ளம் மாதிரி. இப்போ முழு வெள்ளமும் எல்லாம் ஓடி ஓடி இங்கே தான் வருது. இந்த கரை மட்டும் கொஞ்சம் உயரமாக இருக்குது. மண்ணுகள் அந்த கூட்டி கூட்டி ஒதுக்கி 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 இதனை விட பெரிய தேக்கம் மரத்துல இருந்து எல்லாம் தடியெல்லாம் வந்து இருக்கு. இப்படி நாங்கள் நடந்து புலிப்பன் வீதி அந்த பக்கத்தில் இருக்குது. அதுக்கால போய் துரட்டிப்பன் அம்மன் கோயில் அங்கே வயல் சைட்டு எல்லாம் இருக்க போகுது. அதெல்லாம் என்ன பார்ப்போம். இங்கே ஓடி வருது பாருங்க, வெள்ளம் பாஞ்சு அடிச்சு அங்கேருந்து ஓடி வருது. இங்கே இதுக்கால பக்கத்தை வளவு கால இங்கே வந்து இங்கேருந்து அப்படியே ஓடி வருது வெள்ளம். ஒழுங்கையால ரோட்டாலையும் வருது, பக்கத்து வளவு காலையும் வருது. வெள்ளம்னா சொல்லி வேலையில் அப்படி வருது. மழையும் அவ்வளவு பெய்து கொண்டு இருக்குது. கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. எப்போ முடியும் மாதிரியா என்ன நல்ல வெளிச்சமண்டே இல்லை, எல்லாம் ஃபுல்லாக இருட்டாக தான் இருக்குது. வெளிச்சமண்டை ஒன்றுமே இல்லை. சரி, நாங்கள் அப்படி அங்கால போய் தொடர்ந்து கொள்வோம். ஓகே, இப்போ பார்த்தோம்னா இங்கால ஒரு ரோட்டால் இறங்கி போய் கொண்டிருக்கிறோம். பின்னால் துரட்டிப்பனம்மன் கோயிலுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இந்த ரோட்டு ரெண்டு கரையும் பாருங்க. கொஞ்சம் இன்னும் தொடர்ந்து மழை பெய்ய ரோட்டே மூழ்கிடும் போல இருக்குது. ரெண்டு கரையும் வெள்ளம் அப்படி அங்கால வயலுக்கு தான் ஓடிக்கொண்டிருக்குது. இந்த தொடர்ச்சியாக வந்து ஃபுல்லாக வயலுக்கு தான் ஓடிக்கொண்டிருக்குது. வீட்டுகளுக்கு இருக்கிற வெள்ளங்கள் அதெல்லாம் ஓடி ஓடி இங்கால தான் வந்து அப்படியே தொடர்ச்சியாக வயலுக்கு போய் கொண்டிருக்குது. ரெண்டு கரையும் நிறைஞ்சு போயிருக்குது. வீடுகளுக்கெல்லாம் ஃபுல்லாக வெள்ளம். தொடர்ந்து மழை பெய்தா வீடுகளுக்கு போகிறோம். இப்போவே சில சில இடங்கள்ல வீடுகளுக்கு எல்லாம் போயிருக்கும். இந்த கல்லுண்டாவளிக்கு இருக்கிற குடியிருப்பு அதெல்லாம் என்ன நிலைமையோ தெரியல. நாங்கள் பார்த்து கொண்டு போகிறோம் பாருங்க. நான் தொடர்ந்து நடந்து போக போகிறேன். பைக்கில் காட்டு இல்லாத ஏன்டா ஃபோன் எல்லாம் தண்ணி போயிடும். இப்போ ரிசீவருக்கு தண்ணி போகிற மாதிரி தான் கிடக்குது. இங்கால பாருங்க, இந்த ஒழுங்கையை பாருங்க. இந்த ஒழுங்கு ஃபுல்லாக சரி. ஒரு ஒழுங்கையை பார்த்தா அப்படியே ஃபுல்லாக வந்து வெள்ளம் தான் பாருங்க. அப்படியே அங்கால ஃபுல்லாகவே வெள்ளம் பாருங்க. உங்களுக்கு போட்டு காட்டுறேன், 3x போட்டு காட்டுறேன். முழுக்க வெள்ளம் நிறைஞ்சு போச்சு. அப்பா எங்கால போய் கொண்டிருக்கிறோம். இப்படியே பார்த்து கொண்டு வர்றீங்க நீங்களும். முதல்ல வீடெல்லாம் ஃபுல்லாக நிறைஞ்சிட்டு தண்ணி எல்லாம் நிறைஞ்சு இந்த ரோட்டால தான் வயலுக்கு தான் ஓடிக்கொண்டிருக்குது. அப்படியே எல்லாமே வயலுக்கு தான் ஓடுது இந்த இதால். இப்போ வயலுக்கு ஓடுதுன்னா யோசிச்சுப்பாங்க, வயலுக்கு எவ்வளோ வெள்ளமாக இருக்குமெண்டு. வயல்லாம் அப்படியே ஃபுல்லாக நிறைஞ்சு போயிருக்குமென்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ஃபோனுக்கு மைக்குக்கு தண்ணி போகாதுன்னா நினைக்கிறேன். இப்போ குடையிலே நம்ப முடியலை, குடைக்காலையும் வந்து தண்ணி ஓடுது. இங்களை பார்த்தோம்னா இங்காலே ரோட்டை பாருங்க, இதால தண்ணி ஓடுது ஃபுல்லாக உங்கால. அப்பா இங்கால முழுக்க தண்ணியால் நிறைஞ்சு போச்சு. அந்த ரோட்டு முழுக்க மூடிடுது. நம்ம வீடுகளுக்காலையும் பாஞ்சு அடிச்சு ஓடி வருது பாருங்க. இங்கால ரோட்டு தெரியல. அங்கே அந்த ஓடி ஓடி வந்து முழு வெள்ளம் வந்து இங்கால நிரம்பிட்டு பாருங்க. நான் உங்களை காட்டிக்கொண்டு போறேன். இங்கால முழு ரோட்டும் அப்படியே மூடப்பட்டு போச்சு. நான் இடைக்கு இடைக்க கட் பண்ணி கட் பண்ணி தான் வர்றேன். ஏன்னா அந்த தொடர் மழை அடிச்சு விட்ட இப்போ அந்த குடைக்கால தண்ணி வருது. இங்க பாருங்க வெள்ளத்தை. அப்பா இப்பயே ரோடு மூடிட்டேன்டா நீ தொடர்ந்து பெய்ய என்ன நிலைமையோ தெரியல. இந்த ஃபுல்லாக அடிச்சு ஊற்றிச்சேன்டா அப்படியே சும்மா வெள்ளம் தான். இங்கே நான் வீட்டு தண்ணியால் முழுக்க ஓடி ஓடி வந்து அவ்வளோதான் ஃபுல்லாக தண்ணியாக கிடக்கு.
இது பின்னால் ஓடுது. நீங்கள் பார்த்து கொண்டு வருவீங்க. ரோட்டு காலையெல்லாம் தண்ணி கீழே இறங்குது போல. இது வேறு அந்த வாய் குமிழி எல்லாம் வருது. நல்ல வெள்ளத்துக்கால தான் நடந்து போய் கொண்டிருக்கிறேன். அப்படியே சும்மா என்ன மாதிரி நிலவரம் இருக்குது வந்து உங்களுக்கு காட்டிக்கொள்ளான்னு வந்தேன். எங்கே ஊருக்கு தான் எடுக்கிறேன். இது நான் தூரம் போயில நாங்கள் இப்படியே போய் நல்ல வயல்கரை அதிலையும் பார்த்து கொண்டு தான் முடிக்க கொண்டு வந்தேன். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வயற்கரை வந்துடும், அதிலையும் காட்டிக்கொள்கிறேன். அதில் ஓடி வர்ற வெள்ளம் எல்லாம் பாருங்க. இங்கே இதுகளுக்கு இந்த சின்ன சின்ன ஒழுங்குகளுக்கு எல்லாம் ஓடுது ஃபுல்லாக. இதில் வந்து இந்த தேர் ரோட் போட்டிருக்கிறனால பிரச்சனை இல்லை. என்னென்னா இப்போ அந்த நடக்கக்கொள்ள பைக் ஓடக்கொள்ள சுகமாக இருக்கும். என்னென்னா இந்த புதிய அது இதண்டாது. இதே வந்து இப்போ தேர் ரோட் இல்லை, மண்ணண்டா கூடுதலாக வந்து இந்த எங்கே என்றால் கிளிநொச்சி முல்லைத்தீவு சைட்டு அந்த கிரவல் ரோட்டுகள் இருக்கும். இதெல்லாம் சரியான கஷ்டமாக இருக்கும் இதுக்கெல்லாம் நடந்து போகிறதெல்லாம். இப்படி வெள்ளங்கள் ஓடேக்க இங்கே எப்படி பரவாயில்ல, அதுகள் புதைக்கும் இதண்டும். அப்போ எங்கால ஃபுல்லாக ரோட்டு மூடிட்டுது, அவ்வளோதுக்கு வெள்ளம். மழை சொல்லுவாங்க சில நேரம் வந்து பெய்து ஒன்று இருக்கும், ஆனால் வெள்ளம் என்ன வராது. இந்த கிணறு நிறையும் வரைக்கும் வெள்ளம் பெருசாக ஓடுற மாதிரி வராது. எங்களுக்கு இதெல்லாம் வந்து ஒன்றது கிணறு எப்போ நிறையுதோ அது பிறகு ஒரு சுழட்டு ஒன்று சுழட்டி பிடிக்கும் மழை, அப்படியே சும்மா பேத்தனமாக வெள்ளம் இருக்கும். வயல்கரையெல்லாம் என்ன கஷ்டம் என்றால் இந்த இதுல பாம்புகள் அதில் ஓடினாலும் தெரியாது. முதலையெல்லாம் இங்கே நிற்க வாய்ப்பில்லை, பாம்புகள் அதுகள் தெரியாது. முல்லைத்தீவு சைட்டு அதெல்லாம் இந்த வெள்ளத்தோட முதல்ல வர்றது அந்த இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் ரோட் தான், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக ரோட் தான். நான் அப்படியே நடந்து கொண்டு போகிறேன். கொஞ்ச நேரம் ஓஞ்சிருந்தது, இப்போ திருப்பி மழை வந்து பிறக தொடங்கிட்டுது. வெள்ளம் எல்லாம் பிரண்டடிச்சு ஓடுது. நல்லா வயல் பக்கம் போக போகிறோம். வயல் பக்கம் போய் என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்து கொண்டு வருவோம். எனக்கு தெரிஞ்சு ரோட்டே தெரியலை. எங்க வீட்டுக்கு முழுக்க நான் எப்படி காட்டினோ அதை மாதிரி தான் கிடக்குது. திருப்பி மழை பேய் கொட்டு கொட்டுது. மேலே நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நிறைய பேர் வந்து வீட்டில் அவதானமாக இருங்கோ. வீடுகளுக்குள்ள வெள்ளம் விதைக்க வெள்ளைக்க இடம் பெயர்றது அதெல்லாம் நடக்கும். ஒன்றும் செய்யல. அது இந்த சீசனில் வந்து அதை தவிர்க்க முடியாத ஒன்றாக நிறைய இடங்கள்ல இருக்குது. இது இங்கெல்லாம் வெள்ளம் கூட, இது பாருங்க, எல்லாம் வெள்ளம் கூடவா இருக்கு இங்காலி பக்கம் எல்லாம். எல்லாம் அங்கே அந்த முன்பக்கம் ரோட்டு கரையோட இருக்கிறதுக்கே அவ்வளோ வெள்ளம் நிற்குதாண்டா. இங்கே அந்த உள்ளுக்கு ரங்க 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 வெள்ளம் வந்து சரியா நக்கச்சக்கமாக நிற்கிது. இதே முழுக்க வெள்ளத்துக்காக நடந்து போய் கொண்டிருக்கோம் பாருங்க. இது நிறைஞ்சு வழியுது வெள்ளம்.
இப்போ டவுனுகளுக்கு எல்லாம் அந்த கூட அந்த ஸ்டான்லி ரோட்டில் மற்ற நல்லூர் பக்கம் எல்லாம் இப்படி வெள்ளம் ஏறுறது கூட ஒரு முறை எல்லாம் வந்து எல்லாம் ஃபோட்டோ எல்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க ஃபேஸ்புக்கில். திடீரெண்டு வெள்ளம் வந்து அடிச்சு இந்த மழை அடிச்சு ஊற்றினோன்னா திடீரெண்டு வெள்ளம் எல்லாம் வந்துட்டுன்னு சொல்லி ஷேர் பண்ணியிருந்தவ. அப்பா மழை கொட்டுது, இங்கே முன்னுக்கு புல்லு கட்டையெல்லாம் போகுது. அப்பா என்ன வெள்ளம்! நீங்கள் வீடியோவில் தொடர்ந்து பார்த்து கொண்டிருப்பீங்க. இதை உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இங்காலி பக்கம் எல்லாம் சும்மா கூவி கொண்டு ஓடுது. இங்கே தான் வயல் வருது. அப்படி நான் நடந்து போகிறேன். அங்காலையும் இருக்குது, இங்காலையும் இருக்குது வயல். வயலுக்கு தான் தண்ணி பாயும் நினைக்கிறேன். நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். என்ன நாங்கள் ஆட்கள் தான் நின்று பார்த்து கொண்டிருக்கிறோம். வயல் எல்லாம் ஆட்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். நான் உங்களுக்கு அங்காலையும் போய் காட்டிக்கொள்வேன் என்ன மாதிரி இருக்கண்டு. பயிர்கள் அழியுதோ தெரியல. ஏன்னா இப்போ அந்த வெள்ளம் ஓவராக கூட்டிட்டேன்டா பயிர்கள் நல்லா பழுதாக போயிடும். அது என்ன மாதிரி தெரியல. அது எல்லாம் விவசாயிகள்கிட்ட கேட்டால் தான் தெரியும். மற்ற வந்து வீடியோ வந்து இரைச்சலாக இருக்கும். ஏன்டா குடையில படுறது அந்த இதுகளால் வீடியோ கொஞ்சம் இரைச்சலாக இருக்கும். மழை சத்தம், குடையில படுற சத்தம் எல்லாம் சேர்ந்து இரைச்சலாக இருக்கும். நீங்கள் அதை பார்த்து இதாண்டி பார்த்துக்கணும். ஏன்னா இப்போ அப்படி தான் இருக்கும், ஒன்றும் செய்யலாது. என்னால் ஃபுல்லாலாம் நிரம்பி வளைஞ்சிட்டு போட எனக்கு தெரியல. இங்கே இந்த வீட்டுக்கு இதெல்லாம் இப்படி பாஞ்சடிச்சு வருது. இந்த வளவு கால வீடும் இல்லை, வளவு உண்டு. இந்த வீட்டுக்கு ஓடுது. நாங்கள் பார்த்து போவோம். இங்கே பார்த்தீங்கன்னா இதில் அந்த நான் சொன்னதான் தானே, இதில் ரோட்டால் ஓடி வர்ற வெள்ளம் முழுக்க அப்படியே வயலுக்கு தானே ஓடுது பாருங்க. இந்த இதில் இருக்கிற வயல்கார விதைச்சிருந்தா என்ன நிலைமை என்ன? ஒரு முறையும் இதே பிரச்சனையாக தான் இருக்கு. ஆனால் நெல்லெல்லாம் வெள்ளத்துக்கு மேலால் உயரமாக தான் நிற்கிது. இதாங்க முழு வெள்ளமும் இந்த வயலுக்கு தான் ஓடுது. இதால் ஓடி நீ காணுக்கு ஓடி ஒரு வயல் வயலாக மாறி காணுக்கு ஓடி எங்களை காணோட சேர்ந்து வழக்கியாது தான் போதும் நினைக்கிறேன். முடியாது தெரியலை எனக்கு. இப்போ வயல்லாம் ஃபுல்லாக நிறைஞ்சிட்டு மழை தண்ணி இங்கால என்னென்னா தண்ணி நிற்கா ரோட்டில் எல்லாம் வயலுக்கு வர்றதால தண்ணி நிற்கிறேன். இப்போ நாங்கள் வயலடிக்கு வந்துட்டோம். வயலை பாருங்க, இப்படியே ஃபுல்லாக வந்து தண்ணி தான் நிற்கிது. காலை வச்சா இப்போ புதைக்கணும். சரியான பள்ளம் இது. இது கிட்டத்தட்ட ஒரு முழங்கால புதைக்கிறதுக்கு மேலே வந்து பள்ளம். நெல் உயர்ந்திருக்கிறதுல எங்களுக்கு ஏதோ கரையா சும்மா தட்டி கொண்டு வெள்ளம் நிற்கிற மாதிரி தெரியுது. இப்போ இதுக்காக எனக்கு ஆழம் தெரியாம காலை வச்சுட்டு கடைசியாக வந்து நான் மாட்டு போகணும். அம்மா ஏற்கனவே சொல்லி விட்டுருந்தவா, இந்த வயலுக்கு இறங்குறையில கிணறுகள் இருக்கும் பக்கத்தில் கரையா அதற்கு இறங்குறையில கொள்றேன்னு சொல்லியிருந்தவா. இடி இடிக்குது, வலிக்க போய் கொண்டிருக்கிறேன். இந்த பண்ணுங்க, அது ஒரு மரத்துக்குள்ள போவோம். எங்களை துரட்டி மனை அப்படி எங்களை தொட்டி அம்மன் கோயிலையும் பார்த்துட்டு நாங்கள் இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். நெட்வொர்க் வலிக்க போய் கொண்டிருக்கிறேன். பாருங்க வெள்ளங்களை. அதில் கிணறுகள்லாம் இருக்குது. இதில் வந்து சில கிணறுகள் வந்து கட்டோட இருக்கும், சிலது வந்து கட்டு இல்லாமல் இருக்கும் வயல் கிணறுகள். இப்போ நம்பி நாங்கள் இதுக்கு இறங்க இயலாது. நாங்கள் அதில் ஏதோ ஒரு கிணறு இருக்குது, அது வந்து எல்லாம் கட்டோட இருக்குது. சிலது கட்டு இல்லாமல் எல்லாம் இருக்குது. முறாங்கினா அப்படியே நேராக ஸ்ட்ரைட்டாக உள்ள போனியா எனக்கு தெரியும் தானே, சிரிக்க வேண்டிய உள்ள போயிட்டு இருந்து எது என்ன மிஞ்சேலா தானே. இந்த பக்கம் எல்லாம் நெல் எல்லாம் முளைக்கவே இல்லை. இதுக்கு கூட வந்து இந்த தோட்டக்காணி எல்லாம் கூட இருக்கு. நெல்லும் விதைக்கிறவ கூட அந்த தோட்டங்களுக்கு பாவிக்கிறது, கத்தரி, வண்டி, மிளகை அது பாவிக்கிற எல்லாமே இதை வச்சுக்கிறவ. இதாலெல்லாம் பின்னால் அப்படியே தண்ணி ஓடும் வாய்க்காலால். நான் துரட்டிப்பனம்மன் கோயிலடி போயிட்டு அப்படி உங்களை தொடர்ந்து கொள்கிறேன். இங்கே பாருங்க, அப்படி நாங்கள் துரட்டிப்பனம்மன் கோயிலுக்கு போக வந்து நாங்கள் இந்த வெறும் பழவெல்லாம் அவ்வளோ வெள்ளம் உண்டு. இதில் வந்து அந்த ரோட்டுக்கால ஒரு பள்ளம் கொண்டு வைப்பாங்க. இந்த வெள்ளம் ஓடுறதுக்கு அங்கே நீங்கள் எப்படி பாஞ்சிருச்சு அங்கே இந்த வருது. இங்கே முழுக்க வயலுக்கு தானே ஓடுது. பாருங்க, இதுக்கு ஃபுல்லாக இழுத்து கொண்டு போகுது காலை. அங்கே இருக்கிற வெள்ளம் முழுக்க அப்படியே பாஞ்சி தான் வருது. இந்த ரோட்டும் அப்படியே மூடப்பட்டுட்டு முதல்ல நான் காட்டின மாதிரி. இங்கால காப்பேட் ரோடு தொட்டிப்பனம்மன் கோயிலுக்கு. இங்கெல்லாம் நிறைய பெரிய வயல்கள் எல்லாம் இருக்குது. இது நாங்கள் அங்கால போய் பார்ப்போம் இந்த மாதிரி இருக்குண்டு. எனக்கு தெரிஞ்சு மைக்கிளுக்கு தண்ணி போகாமல் இருந்தால் நல்லா. தண்ணி போனுச்சுண்டா ஒரு சதத்துக்கு உதவாது. பார்ப்போம். ஓகே, இப்படி பார்த்தோம் என்றால் இப்போ நாங்கள் கோயிலுக்கு வந்துட்டோம். முந்தையும் ஒரு இப்படி ஒரு மழை பெய்து தான் இந்த சங்கானாங்கள் எல்லாம் இடம்பெயர்ந்துன்னு சொல்லியிருந்தவ. இப்போ எங்கள் பக்கத்தில் ஒரு கேணி ஒன்று இருக்கு. அப்படியே கேணி முட்டிட்டு ஃபுல்லாக பாருங்க, ஃபுல்லாக அப்படியே முட்டிட்டு இந்த கேணி. இப்போ நாங்கள் நேராக போகிறோம். இதுதான் காப்பட் ரோட்டு. அதால் வந்து நான் நம்பிக்கையாக நடந்து போகிறேன். அங்காலெல்லாம் இறங்கிடல, அது வயல்வெளி. இறங்கினா பிறகு எதுக்க புதஞ்சு எந்த கிணத்துக்கு விழுந்திருக்கிறேன்லாம் தெரியாது. அதுக்கெல்லாம் ஒரு குளம் ஒன்று இருக்குது. அந்த குளத்தடிக்கெல்லாம் போனால் தெரியும் அவ்வளோ தண்ணி நிற்கிறேன்ட்டு. ஆனால் போகிற அணைக்கட்டே மூடப்பட்டிருக்க மட்டும் தான் நான் நினைக்கிறேன். எனக்கு என்ன வடிவா தெரியலை, சொல்றா சொல்லல. அது ஃபுல்லாக வந்து வயல் சார்ந்த பிரதேசம் மாதிரி தானே. அப்போ அதால் வந்து வெள்ளம் எக்கச்சக்கமாக நிற்கும். இதுக்கு நிறைய வெள்ளம் நிற்கும். இப்போ என்னென்னா இப்போ நான் இது வரைக்கும் வந்துட்டேன், திருப்பி இந்த வெள்ளத்துக்கால போகணுங்க. அவ்வளோ தூரம் நடந்து வந்து நானும் ஓகே, இனி வந்து இந்த வெள்ளத்துக்கால போகணும். அது ஒன்று இருக்குது. இங்கால வந்து கோயில் இருக்குது. இங்கால ஃபுல்லாக வயல்வெளி பாருங்க எப்படி இருக்காண்டு. அந்த கிளைமேட் வந்து நல்லா இருக்கும். கோயிலெல்லாம் இதெல்லாம் கட்டினோம், தேர்முட்டியெல்லாம் கட்டினோம். ஆனால் முழுக்க வெள்ளம் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு எங்கால பார்த்தோம் என்றால் இதுதான் அந்த தண்ணி ஓடுற வாய்க்கால். அந்த குளத்துல அங்கே அதுல ஒரு குளம் இருக்கு. நான் அதுல இந்த வீடியோ எல்லாம் போட்டிருக்கேன், உங்களுக்கு 3x போட்டு காட்டுறேன். இங்கே பாருங்க, அதுல வந்து இந்த மரம் இருக்குல்ல, அந்த மரத்தடியில ஒரு குளம் இருக்கு. அப்படியே அதுல இருந்து அப்படியே தண்ணி இங்கால அப்படியே வருது பாருங்க. இந்த வாய்க்கால் அதுல மதம் ஒன்று இருக்குது. இதால அப்படியே போகுது தண்ணி. முழு வயலும் அப்படியே நிறைஞ்சு போயிருக்கு. அப்பா மழை திருப்பி போயிட்டு அந்த குறைஞ்சி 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 கொட்டி கொண்டே இருக்குது மழை. இப்படி நான் உங்களை சுத்தி காட்டுறேன். இப்படி வந்து மழை தொடர்ந்து பெய்து கொண்டு இருந்துச்சுன்னா என்ன நிலைமைன்னு தெரியல. ஏன்டா இப்படி ஒரு சின்ன மழை தான் முதல்ல முதல்ல சொல்லியிருந்தேன் நான் உங்களுக்கு. இப்படி ஒரு சின்ன ஒரு மழை, அதாவது ஆரம்பத்துல இப்படி பெய்த ஒரு மழை திடீர்னு எல்லாம் நல்லா கொட்டி தீர்த்தால்தான் அங்கால எல்லாம் நிறைய இடங்கள்ல வந்து இடம்பெயர்ந்து இந்த வாக்கெல்லாம் வீட்டுக்கெல்லாம் தண்ணி போய் தண்டி இடம்பெயர்ந்தவ. ஏன்னா இப்ப குறிப்பா தெரியும், அதுல வந்து காக்கவழி அந்த இடமெல்லாம் கடல் பக்கத்துல இடம். அதுல வந்து மழை கொஞ்சம் பெய்தாலே டப்புன்னு வந்து வெள்ளம் ஏறிடும். அதே மாதிரி சில இடங்கள் இருக்குது டப்புன்னு வெள்ளம் ஏற. குறிப்பா வந்து இந்த ரோட்டுகள் எல்லாம் உயர்த்தினா பிறகு வெள்ளங்கள் அந்த ஓடுற இல்லை. முந்தி வந்து ரோட் பள்ளமா இருந்தது. பள்ளமா இருந்தோடனே வந்து வெள்ளங்கள் அதுக்காக இதுக்காக பாஞ்சு கஞ்சி ஓடிடும். இப்போ அந்த ரோட்டு அந்த உயர்த்தினோடனே வெள்ளங்களோட கஷ்டப்படும்.
வெள்ளங்கள் வந்து ஓடாது அதுகளுக்கால. இப்போ அந்த இந்த பிரச்சனையால கூட அந்த குடிமனைகளுக்கெல்லாம் போடுறது இருக்குது. பள்ளமான இடங்கள் நிறைய இருக்குது. இப்போ அதுகளுக்கெல்லாம் டப்பன் உள்ள வெள்ளம் வந்துடும். சும்மா ஒரு நார்மல் மழைக்கு வந்து வெள்ளம் போகிற மாதிரி தான் இருக்கு. வளவெல்லாம் நிறைஞ்சு போயிருக்கு. இப்படி அடிக்கடி அந்த விட்டு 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 கொட்டுது மழை. விட்டேன்னா ஃபுல்லாக விடையில கொஞ்ச நேரம் குறையுது, பிறகு கொட்டுது, பிறகு குறையுது, பிறகு கொட்டுது, அப்படி தண்ணி கொண்டு இருக்குது. இப்படி தண்ணி கொண்டு இருக்க வெள்ளம் இன்னும் கூடிக்கொண்டே இருக்கும். எல்லா இடங்கள்லையும் வந்து வெள்ளம் கூடிக்கொண்டு தான் இருக்குது. எல்லாருமே ஒரு கவனமாக இருங்கோ. இதைத்தான் நான் உங்களுக்கு காட்டிக்கொள்ளலான்னு வந்து நான் இது பாதிப்புகள் இருந்தால் அதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்வேன். இப்படி தான் பாதிப்புகள் இருந்தாலும் தொடர்ந்து தெரிவித்துக் கொள்வேன். நீங்கள் அப்படியே வந்து பார்த்துக்கொள்ளலாம். இதில் அந்த கேணி அடிக்க வந்துட்டேன், அதுக்கு வடிவாக காட்டுறேன் பாருங்க. அந்த கேணி இதுகளுக்கெல்லாம் நம்பி மழை காலத்துல கேணிக்கெல்லாம் குளிக்க போயிடாதீங்க. எனக்கு தெரியும் தானே, தேடித்தான் எடுக்கணும் உங்களை. கேணியெல்லாம் சகதியா இருக்குது. இதெல்லாம் துப்புரவு இல்லாத கேணியல். சில கேணியல் இருக்குது, துப்புரவு எல்லாம் வச்சுப்பினாம். அதிலுக்கே நம்பி இறங்கிடாதீங்கோ. எந்த மாட்டுப்பட்டு உங்களை உயிர் போயிட்டேன்டா குடும்பஸ்தாருக்கும் கஷ்டம், எல்லாருக்கும் கஷ்டம். ஓகே, இப்போ நீங்கள் மழை நேரம் என்ன மாதிரி இருக்குது, என்னென்ன கஷ்டங்கள் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். வெளியில சாமான் வாங்க போயிடாது, வயசான ஆட்கள் வெளியில போயிடாது, சின்ன பிள்ளைகளை வெளியில விட இயலாது, இனி வெள்ளம் எல்லாம் கூட ஸ்கூலுக்கு ஒழுங்கா போயிடாது. நிறைய பேர் தாடிய ஸ்கூலுக்கு லீவ் போட்டுருவாங்க. அப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. சப்பாத்து சொட்டு நனைஞ்சு ஓட்டுவாங்களா அதண்டு வாங்க அப்படிலாம் போய் சொல்றாங்க இருக்கிறாங்க. அது மாதிரி நிறைய அடிக்கடி இப்போ நாங்கள் ஒரு வீட்டுக்கு தேவையான சாமான்கள் வாங்குறாண்டா வெளியில போயிடாது. இனி மரக்கறி எல்லாம் நல்ல உச்ச விலைக்கு போக போகுது, நல்ல டொப்பு ஏறிடும் மரக்கறி விலையெல்லாம், நெருப்பு விலையில போக போகுது. அப்படி நிறைய இதுகள் இருக்குது. எல்லாத்தின் விலைகளும் கூட போகுது. இப்போ நெல் எல்லாம் அழிஞ்சா அரிசியின் விலை கூடும். அப்படி நிறைய இதுகள் இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு போக போக பார்ப்போம். ஓகே, நான் எதான் உங்களுக்கு காட்டிக்கொள்ளான்னு வந்தேன். இதோட நான் இந்த காணொலி சொல்றேன். இந்த காணொலி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.